கவுன்சிலர் தூங்குவது போல சித்தரித்த அவதூறு வீடியோ வளசரவாக்கம் மண்டல குழுவில் பரபரப்பு. கவுன்சிலரை கட்டம் கட்டிய மண்டல குழு தலைவர். என்ன நடக்கிறது வளசரவாக்கத்தில்? ஊடகத்தினரை அனுமதிக்காமல் மண்டல குழு கூட்டம். குரல் கொடுத்த கவுன்சிலருக்கு நெருக்கடி. கரடி போல் தூங்குவதாக அவதூறு. ஆவேசத்துடன் கவுன்சிலர் பதில். வளசரவாக்கம் மண்டல குழு கூட்டத்தில் ஊடகத்தினரை அனுமதிக்கவில்லை என்றால் போராட்டம் நடத்துவேன் என அதிமுக கவுன்சிலர் ஆவேசமாக தெரிவித்தார். சென்னை வளசரவாக்கம் மண்டல குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. மண்டல குழு தலைவர் நொளம்பூர் ராஜன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் 145வது வார்டு அதிமுக கவுன்சிலர் சத்தியநாதன் மற்றும் திமுகவினரிடையே கடும் வாக்குவாதம் நடைபெற்றது. அப்போது அவர் கண்ணை மூடிய போது அதனை ஒரு சிலர் வீடியோவாக எடுத்து அவர் கரடி போல் சத்தம் எழுப்பி தூங்குவதாக கூறி சமூக வலைதளங்களில் வீடியோவை பரப்பியுள்ளதாகவும் அதனை வலைதளங்களில் அவதூறாக சித்தரித்து வீடியோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வளசரவாக்கம் மண்டல அதிகாரிகளிடம் கோரிக்கை மனுவை கவுன்சிலர் சத்தியநாதன் தனது ஆதரவாளர்களுடன் வந்து அளித்தார். முன்னதாக வளசரவாக்கம் மண்டல அலுவலக வாசலில் தனது ஆதரவாளர்களுடன் தனக்கு எதிராக வீடியோ வெளியிட்டவர்களை கண்டித்து 100க்கும் மேற்பட்டோருடன் சேர்த்து கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து வளசரவாக்கம் போலீசார் அங்கு அசம்பாவிதங்களை தடுக்கும் விதமாக பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் என்று குறிப்பிடத்தக்கது. இதனால் மண்டல அலுவலகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சத்தியநாதன்,
மன்னராட்சியா மன்னராட்சியா? நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மாமன்றத்திலும் ஊடகத்தை அனுமதிக்கும் ஜனநாயக நாட்டிலே வளசரவாக்கம் மண்டலம் என்னத்தான் விதிவிலக்கு? ஊடகத்தை ஏன் மறுக்கிறாய்? கூட்டம் நடக்கும் போது ஊடகத்தை ஏன் மறுக்கிறாய்? உங்களுடைய போலிகள் ஒடுக்காதே, ஒடுக்காதே, எதிர்கட்சிகளை ஒடுக்காதே, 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 எதிர்கட்சிகளை ஒடுக்காதே. போலி வீடியோ வெளியிட நீங்கள் என்ன போலிகளா? நீங்கள் என்ன போலிகளா?
இந்த 20ஆம் தேதி வளசரவாக்கம் மண்டலத்தில் வார்டு குழு கூட்டம் நடந்தது சார். சார் என்ன பண்ணார், பத்திரிகையாளர்லாம் உள்ளே வந்து அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் என்ன பண்ணேன், அரசு அதிகாரிகள் நீங்கள் அமைதியாக இருந்ததுனால நானும் சரின்ட்டு அமைதியாக இருந்தேன். பத்திரிகையாளர் உள்ளே யாரையும் அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லிட்ட பிறகு நாடாளுமன்றத்தில் அனுமதிக்கிறாங்க, சட்டமன்றத்தில் அனுமதிக்கிறாங்க. கொஞ்சம் செல்லுலாம் ஆஃப் பண்ணிங்க பத்திரிகை. மாமன்றத்துலேயும் முழுசாக உள்ள என்ன மக்கள் பிரச்சனையாக அந்தந்த கவுன்சிலருங்க என்ன தெரிவிக்கிறாங்கன்றத வீடியோ பதிவு வந்து பத்திரிகையாளர் தருமம் எடுக்கிறாங்க. இப்போ இங்கேயும் வந்து வெளிப்படைத்தன்மையோடு நடக்குதுன்னு சொல்லும்போது அவர் மண்டல குழு தலைவர் எதற்காக ஊடகத்துறையினர் வெளியே அனுப்பிச்சாருன்னு எனக்கு தெரியல. சரி, அப்படி அனுப்புன்னு தான் இருந்தால் அன்னைக்கு நாம் உள்ள பேசின விஷயங்கள் நேற்று டேட்டில் போட்டு மண்டல குழு கூட்டத்தில் அதிமுக திமுகவினர் வாக்குவாதம்னு சொல்லிட்டு நடந்ததை தினமலர் பத்திரிகை தாளில் முழுவதுமாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு போலியான வீடியோவில் அந்த தினமலர் பெயரை போட்டு கவுன்சிலர் வந்து இந்த மாதிரி கரடி உருமும் சத்தம்னு போட்டு ஒரு வீடியோ வெளியிட்டது இது யார்? பத்திரிகையாளர் உள்ள அனுமதிக்கப்படாத போது அப்ப எந்த பத்திரிகையாளர் இதை வச்சு உண்மையா வெளியிட்டாங்க? இதனோட உண்மை சம்பவம் மற்ற ஒரு 2-3 பத்திரிகையாளரை ஏன் அனுமதிக்கல? இது நடைபெற்ற முழு சிசிடிவி காட்சியும் வெளியிடணும்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய மண்டல அலுவலர் அவர்களுக்கு மாமன்ற உறுப்பினராக கடிதம் கொடுக்குறேன். நீங்கள் மரியாதைக்குரிய சென்னை ஆணையருக்கு அனுப்பி இது உரிய விசாரணை மேற்கொண்டு இதை நடத்தணும். அடுத்த நடைபெற போகிற வார்டு குழு கூட்டத்தில் பத்திரிகையாளர் நிச்சயமாக உள்ள அனுமதிக்கப்பட்டால் மட்டும்தான் நான் மாமன்ற உறுப்பினர் உள்ளே வந்து கலந்துக்குவேன், கூட்டத்தில் பேசுவேன். இல்லைன்னா நான் புறக்கணிப்பு செஞ்சுட்டு வெளியே வந்து நான் பத்திரிகையாளர் செய்தியை சந்திப்பேன்னு சொல்லிட்டு மரியாதைக்குரிய ஆனரபிள் இ சார் கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுங்க. சமூகத்தில் வந்து மக்களுக்காக நாங்களாம் வந்து உண்மையாக பணியாற்ற வந்துக்கிறோம். எங்களை வந்து இந்த மாதிரி போலியான வீடியோவை சித்தரித்து இந்த மாதிரி
சார், அவர் நைட்லயே தூங்க மாட்டார் சார். நைட்ல வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அங்கங்க ரோடு போடுற இடத்துல, காவல் நோண்டுற இடத்துல அங்கங்க நின்று எங்க குரூப்ல போட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு மக்களுக்காக செய்யறவர் இந்த மாதிரி இது வந்து
தேவையில்லாத ஒரு அசிங்கம் பண்றாங்க.
12 மணிக்கு 1 மணிக்கு அந்தந்த எத்தனை தெருவுல எங்கங்க நின்று வேலை செய்யறாரு.
சரி சரிம்மா சரிம்மா சரி சார், இது ஆர்ப்பாட்டம் இல்லைங்க. முதல்ல வந்து வந்திருக்கக்கூடிய ஊடகத்துறையினருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னுடைய முதல்ல வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா இந்த இந்திய திருநாட்டை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். நடக்கக்கூடிய உண்மை சம்பவங்களை மக்களுக்கு சொல்கிறவங்களும் நீங்கள் தான். அதே மக்களுக்காக மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் நாங்கள் வார்டு குழுவாக இருக்கட்டும், மாமன்றத்திலையாக இருக்கட்டும், நாங்கள் பேசக்கூடியதை மக்களுக்கு கொண்டு சேர்க்குறவங்க நீங்கள் தான். ஆனால் இந்த வளசரவாக்கம் மன்றத்தில் மட்டும் இங்கே இருக்கக்கூடிய ஊடகத்துறையினருக்கு கூட தெரியும், பத்திரிகையாளர்கள் உள்ளே வந்து இந்த வளசரவாக்கம் மன்றத்தில் கூட்டத்தில் எழுந்து மாமன்ற உறுப்பினர்கள் பேசத்தை வந்து வீடியோ எடுக்கும்போது மண்டல குழு தலைவர் அவர்கள் மிரட்டும் தோணியில் இங்கே உள்ளெல்லாம் யாரும் வீடியோ எடுக்கக்கூடாது, எல்லாம் வெளியே போங்கன்னாரு. சரி, அரசு அதிகாரிகளே அமைதியாகிறாங்கன்னு சொல்லிட்டு நானும் அமைதி காத்தேங்க. சரின்ட்டு அவங்கவுங்க மக்கள் பிரச்சனையை பேசினாங்க. அப்போது ஒரு மாமன்ற உறுப்பினர் தேவையில்லாத சில கருத்துக்களை, விரும்பத்தகாத சில கருத்துக்களை அனைத்து அம்மா உணவக ஊழியர்களையும் கொச்சப்படுத்தும் விதமாக ஒரு வார்டு உறுப்பினர் பேசினாருங்க. அதற்கு எழுந்து நான் பேசும்போது கிட்டத்தட்ட உள்ளே வந்து ஒரு 10 நிமிடங்கள் காரசாரமான விவாதங்கள் நடந்தது. அப்புறம் மண்டல குழு தலைவர் தலையிட்டும் போது சரி ஒரு மண்டல குழு தலைவர் சொல்கிறாருன்னு கேட்டு நானும் அமைதி காத்தேன். அதற்கு பிறகாக காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இந்த பாருங்க, மறுநாள் ஒரு தினசரி பத்திரிக்கை நம்ம தமிழகத்தில் வெளிவரக்கூடிய ஒரு பத்திரிகையில் மேலே ஹெட்லைனை பாருங்கள், கீழே நான் வந்து உள்ள 10 நிமிடங்கள் காரசார விவாதம்னும் போது அதே அந்த தினசரி பத்திரிகை பேரில் ஒரு வீடியோவை மாமன்ற உறுப்பினர் வந்து ஒரு நிமிடம் பேசிட்டு அமர்ந்து இப்படி கண்ணை மூடி விழிக்கிறதுக்குள்ளாக திட்டமிட்டு இது முன்னாடியே உள்ளே யாரையோ உட்கார வைத்து திட்டமிட்டு ஒரு கிராஃபிக்ஸ் போட்டு ஒரு வீடியோவை எடுத்து மக்களிடையே ஒரு போலியான இந்த மாதிரி வீடியோ வெளியிடுறாங்க. இது கண்டனத்துக்குரியதுன்ட்டு மரியாதைக்குரிய மண்டல அலுவலர் அவர்களிடத்தில் அந்த முழு உண்மையான வீடியோ உள்ள சிசிடிவியில் இருக்குது, அது அத்தனையும் வெளியிடணும். எதற்காக உள்ளே வந்து பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்பட மாட்டேன்றாங்க? அனைத்து பத்திரிகையாளர்களும் அனுமதிக்கப்பட வேண்டும். வரக்கூடிய வார்டு குழுவில் பத்திரிகையாளர்கள் அனுமதிக்கப்படலைன்னா நான் வெளிநடப்பு பண்ணிவிட்டு நிச்சயமாக ஊடகத்துறையின் முன்பாக இங்கேயே நான் உட்காந்து தர்ணா போராட்டம் நடத்துவேங்க. கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும். இது எதற்காக சொல்கிறேன்னா, உண்மையான இதுவாக இருந்துன்னு சொன்னால், உண்மையாகவே இது இருந்தால் என்று சொன்னால் கூட அவங்க இந்த மாதிரி பண்ணலாம். சவுண்ட் எஃபெக்ட் போட்டு இது உண்மையான எந்த ஒரு பத்திரிகையாளரும் இந்த மாதிரிலாம் இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலைகளை செய்ய மாட்டார்கள். போலியாக வாழ்க்கையிலே வாழக்கூடியவர்கள், போலி விளம்பரத்தை தேடக்கூடியவர்கள் தான் இப்படி போலியான வீடியோவெல்லாம் வெளியிடுவாங்க. இதற்காக என்னுடைய மக்களுக்கு தெரியும், நான் இரவும் பகலும் அவங்களுக்காக என்ன பாடுபடுறேன், எவ்வளவு வேலை செய்கிறேன் என்பது அவங்களுக்கு தெரியும். இப்படி போலியான வீடியோவெல்லாம் வெளியிட்டு ஒரு காலமாக அவங்க வந்து எங்களை வந்து ஒடிக்கவும் விட முடியாது, அடைக்கவும் விட முடியாது. அதற்காக இது மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டணும். இந்த வளசரவாக்கம் மண்டலத்தில் அரசு அதிகாரிகள் மிரட்டப்படுகிறார்கள். ஒரு தனிநபர் அத்தனை பேரையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றார். 3 வருடத்தில் இங்கே மிகப்பெரிய என்னென்ன முறைகேடுகள் நடந்ததுக்குன்னு சொல்லி உரிய விசாரணை செய்யணும். இது எல்லாம் வெளிக்கொண்டு வரணும். மரியாதைக்குரிய ஆணையர் அவர்கள் இதில் தலையிட்டு, சென்னை மாநகராட்சி ஆணையர் அவர்கள் இதில் தலையிட்டு நிச்சயமாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த ஊடகத்தின் வாயிலாக, இந்த பேட்டியின் மூலியமாக வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 3 வருடமாக இந்த வளசரவாக்கம் மண்டலத்துக்கு எவ்வளவு நிதி ஒதுக்கப்பட்டதுன்னு சொல்லி நான் ஆணையர் ஐயா கிட்ட லெட்ரு கொடுத்தோம். இது வரைக்கும் எனக்கு ரிப்ளைவே வரல. வருடம் வருடம் பட்ஜெட்டில் எவ்வளோ நிதி இங்கே ஒதுக்கப்பட்டுள்ளது, எவ்வளவு எந்தெந்த எட்டில் செலவினம் செய்யப்பட்டுள்ளதுன்னு சொல்லி நான் லெட்ரு கொடுத்து கிட்டத்தட்ட 3 மாதங்கள் ஆகுது. எதற்காக ஒரு மாமன்ற உறுப்பினருக்கு இது வரைக்கும் ரிப்ளை கொடுக்கல?
எல்லாம் வெளிப்படைத்தன்மையோடு நடக்கும்போது அந்த மக்கள் கட்டுற வரி பணத்தில் வளசரவாக்கம் மண்டலத்தில் எவ்வளோ பணம் வருது, எந்தெந்த துறைக்கு எவ்வளோ எவ்வளோ செலவினங்கள் செய்யப்படுதுன்றத நான் என்னுடைய லெட்டரேட்டில் கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் எனக்கு பதில் கொடுக்கல. இப்படி ஒரு தனி மனிதர் அரசு அதிகாரிகள் அத்தனை பேரும் தன்னுடைய கையில் வைத்துக்கொண்டு அவர்கள் மிரட்டப்படுகிறார்கள். அவர்கள் வந்து இங்கே வந்து மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக இங்கே பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. வளசரவாக்கம் மண்டலத்தில் இருக்கிற 15 ஜோன்லேயே மிகவும் ரொம்ப மோசமான செயல்கள் நடக்கக்கூடிய ஒரு ஜோன் எதுனீங்கன்னா இந்த 11வது மண்டலம்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ரிப்பன் பில்டிங்கில் வந்து அனுமதி கொடுக்குறாங்க, பத்திரிகையாளர் சட்டமன்றத்தில் கொடுக்குறாங்க, இங்கே மட்டும் தர மாட்டாங்க. அப்படி உள்ள என்னதான் பேசுகிறாங்க, என்னதான் நடக்குது?
ஐயா அதுதான் ஐயா, மக்கள் பிரச்சனைகளை உள்ளே வந்து வெளிச்சம் போட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மாமன்ற உறுப்பினர்களே உள்ளே பேசுகிறாங்க.
ரிப்பன்.
மண்டல குழு தலைவர் வந்து ஒரு வேலையை செய்யலைன்னு சொல்லிட்டு அவங்களே குறை சொல்கிறாங்க. இப்படியாக உள்ள பல்வேறு விஷயங்கள்லாம் நடக்குது. இதெல்லாம் நீங்கள் வீடியோ எடுத்து வெளியே போட்டு போகிறீங்கன்றதுனால தான் அவர் தான் யாரையும் உள்ள அனுமதிக்க மாட்டேன்றாரு. உங்களோட ஊடகத்தின் குரல் வழியை நசுக்கிறாரு. மாமன்றத்திலேயே மரியாதைக்குரிய மேயர் அம்மா அவங்க உள்ள எல்லாரையும் அனுமதிக்கிறாங்களே. சட்டமன்றத்தில் ஊடகத்தில் என்ன நடக்குது லைவ் டெலிகாஸ்ட் பண்ணும்போது இதுவும் வார்டு குழு என்பது என்ன? அதுவும் உள்ளாட்சி அமைப்பில் வரக்கூடியது தானே. இங்கே மட்டும் உங்களை மிரட்டும் தோணியில் எல்லாம் வெளியே போங்க, எல்லாம் வெளியே போங்கன்றாரு. அடுத்த முறை தயவு செய்து உங்களை கேட்டுக்கொள்கிறேன், ஊடகத்துறையினரை உங்களை வெளியேற்றினால் உங்களுக்காக போராட நான் இருக்கிறேன். நீங்கள் நிச்சயமாக இதை வெளிச்சம் போட்டு காட்ட வேண்டும் என்று சொல்லி உங்களை என்னுடைய வார்டின் பொதுமக்கள் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
அண்ணா, எதுக்காக நான் குறிப்பிட்டு உங்களை வந்து இது மாதிரி சித்தரித்து வீடியோ போடுறாங்களா? எதுக்காக? ஏதாவது உள்நோக்கம் எதனா இருக்குதா?
அவங்களால ஒரு குற்றமும் சொல்ல முடியல. ஆக்டிவாக வேலை செய்கிறேன். இங்கே நடக்கக்கூடிய சில தேவையில்லாத விஷயங்களை எல்லாத்தையும் மரியாதைக்குரிய ஆணையர் கவனத்துக்கு கொண்டு போகிறேன். இப்படியாக அவங்களுக்கு நான் இருப்பது மிகவும் அவங்களுக்கு தொல்லையாக இருக்கிறது. அதனால் இந்த மாரி கேவலமான வேலையெல்லாம் செஞ்சுட்டா இவர் வந்து ஏதோ அடங்கி ஏதோ உக்காந்துருவார், இவர் ஏதோ எதுவும் பண்ண மாட்டார்னு நினைக்கிறாங்க. இன்னும் வீறு கொண்டு எழுவேன், இன்னும் வீறு கொண்டு என்னுடைய மக்களுக்காக என்னுடைய அறவழி போராட்டம் இன்னும் வீறு கொண்டு இருக்கும் என்பதை பத்திரிகை வாயிலாமல் ஊடகத்தின் வாயிலாமல் தெரிவித்துக் கொள்கிறேன்.